இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, தூய ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களை, அன்னையினுடைய அருள் தலத்தை சுற்றி வருபவர்கள், அன்னையினுடைய அருள் தலத்தில் ஜெபிப்பவர்கள் ஒரு பொழுதும் கெட்டு போனதாக வரலாறு இருந்ததே இல்லை. அன்புக்குரியவர்களே, the power of word, வார்த்தையினுடைய வலிமை எவ்வளவு தெரியுமா? அருட்தந்தை இம்மானுவேல் தஞ்சை மறைமாவட்டம் மூவனூர் பங்குல பங்கு தந்தையாக பணிபுரிகிறார். அவருடைய தாயார் கடந்த செவ்வாய்க்கிழமை இறைவனிடம் அடைக்கலம் புகுந்தார். வயதான நிலையில மருத்துவமனையில அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். நான் சென்று அவர்களை பார்த்தேன். அவர்களிடம் பார்த்து, அம்மா சாப்பிட்டீங்களாம்மா, நல்லா இருக்கீங்களா, ஒன்றும் ஆகாது, என்ன பண்ணுறீங்கன்னு நிறைய வார்த்தைகளை அடுக்கி கொண்டே சென்றேன் அவர்களிடம். ஒரு வார்த்தை கூட தாயானவள் பேசவே இல்லை, பேசவே இல்லை. கண்ணை திறந்தும் பார்க்கவும் கிடையாது அந்த அம்மா. வாழ்க்கையினுடைய கடைசி தருணம். அந்த அம்மா கிட்ட நிறைய வார்த்தைகளை பேசி பேசி பார்க்குறேன், ஒன்றுமே வேலைக்கு ஆகலை. எப்படிமா இருக்கிறீங்க அப்படியெல்லாம். ஆனால் இறுதியாக ஒரே ஒரு வார்த்தையை சொன்னேன் தந்தையினுடைய தாயிடம். மரியே வாழ்க என்று ஒரே ஒரு வார்த்தையை தாயிடம் சொன்னேன். அன்புக்குரியவர்கள், அந்த முடியாத தருணத்திலும் தாயானவள் மரியே வாழ்க என்று சொன்னாரே, எவ்வளவு பெரிய அற்புதம்! அதிர்ந்து போனேன். மனிதனுடைய கடைசி வார்த்தை இந்த மரியே வாழ்க என்கிற வார்த்தை மாத்திரம்தான் என்பதை நாம் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரமே, மரியே வாழ்க, எவ்வளவு பெரிய அற்புதமான வார்த்தை. மரியே வாழ்க, மரியே வாழ்க என்று சொல்லும் பொழுதெல்லாம் மனமெல்லாம் மகிழ்ச்சி பொங்குதம்மா. தங்கத்தாயே, தரணியை காத்தவளே, அன்னையினுடைய அருள் தலத்திலே வந்தவர்கள் ஒருபொழுதும் கெட்டு போனதாக வரலாறு இருந்ததே இல்லை. இன்றைய நற்செய்தி பகுதிகள், இன்றைய வாசகங்களின் அடிப்படையில் நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால், திரும்பி வா, திருந்தி வா, ரொம்ப சிம்பிள். திரும்பி வா, திரும்பி வரும்பொழுது திருந்தி வா. நீங்கள் ஒரு வீடு கட்டின பிறகு முதல்ல வைக்கக்கூடிய ஒரு படம் என்ன படம் அப்படின்னா திருக்குடும்ப படம் வைப்பீங்க. என்ன படம் வைப்பீங்க? திருக்குடும்பம் படம் வைப்பீங்க. இரண்டாவதாக திரு இருதய ஆண்டவர் படம் வைப்பீங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, திரு இருதய ஆண்டவர் படம் இல்லாத குடும்பம் இருக்கவே இருக்காது. எல்லாம் வச்சிருக்கிறீங்களா இல்லையா? எல்லாருடைய குடும்பத்திலையும் திரு இருதய ஆண்டவர் படம் இருக்கும். அந்த படத்தை நீங்கள் உற்று நோக்கி பாருங்கள். அந்த திரு இருதய ஆண்டவருடைய படத்தில் இயேசுவினுடைய கைகள் எப்படி வரையப்பட்டிருக்கும், எப்படி பதியப்பட்டிருக்கும் என்றால் இப்படி பதியப்பட்டிருக்கும். பார்த்திருக்கிறீங்களா? எதற்காக இயேசுவினுடைய கைகள் இப்படி பதியப்பட்டிருக்கிறது?
சிந்தித்து பார்க்க வேண்டும். அர்த்தம் இருக்கிறது அன்புக்குரிய சகோதரமே, அன்னையின் பக்தர்களே. ஒரு தாயானவள் தன்னுடைய குழந்தைக்கு தன்னுடைய ரத்தத்தையே பாலாக ஊட்டுகிறாள். அப்பொழுது இந்த இரண்டு கைகளை வைத்துத்தான் தன்னுடைய ரத்தத்தையே தன்னுடைய குழந்தைக்கு பாலாக ஊட்டி வளர்ப்பாளாம் அன்புக்குரியவர்களே. அதே போல நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய உடலையும் தம்முடைய ரத்தத்தையும் தம்முடைய பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் எனக்கும் ரத்தமாக பானமாக உடலாக தருகிறார் என்பதை காட்டுவதன் நிமித்தமாகத்தான் இயேசுவினுடைய கைகள் எவ்வாறு பதியப்பட்டிருக்கிறது. இவ்வாறு தாய்மையினுடைய அன்பை காட்டும் விதமாக திரு இருதய ஆண்டவர் கைகள் பதியப்பட்டு இருக்கிறது. இரண்டாவது பிறர் அன்பு, இறை அன்பு, இதை காட்டும் விதமாகத்தான் இயேசுவினுடைய கைகள் அங்கே அவ்வாறாக பதியப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமேன். அருமையா இந்த சிலுவை அடையாளத்தை நம்ம போடுவோம். தந்தைன்னு சொன்ன மாத்திரமே ஏன் தலையில கை வைக்கிறோம்? மகன் சொன்ன மாத்திரமே ஏன் நெஞ்சில இல்ல இருதயத்துல கை வைக்கிறோம்? தூய ஆவியானவர் சொன்ன மாத்திரமே ஏன் தோள்பட்டையில கை வைக்கிறோம்? அர்த்தம் இருக்குது. தந்தை படைப்பின் கடவுள். மனிதன் படைப்பதற்கு முக்கிய காரணம் சிந்தனை. அதனால தான் தந்தை என்று சொன்ன மாத்திரமே தலையில கை வைக்கிறோம், புறத்துல இல்ல தலையில கை வைக்கிறோம். தந்தை சிந்தனை, படைப்பின் தேவனாக இருக்கிறார், படைப்பின் கடவுளாக இருக்கிறார். இரண்டாவதாக மகன், நெஞ்செல்லாம் சொல்லக்கூடாது, இருதயம் சொல்லணும். மகன் சொன்ன மாத்திரமே என்ன வந்துடணும்? அன்பு வந்துடணும். இருதயம் எதற்கு அடையாளம்? அன்பிற்கு அடையாளம் அன்புக்குரிய சகோதரமே. ஆகவே மகன் என்று சொன்ன மாத்திரமே நம் மீது அன்பின் காரணமாக அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், உதைக்கப்பட்டார், காரி உமிழப்பட்டார், முள்முடி சுட்டப்பட்டார், சிலுவையில நமக்காக அங்கே பாடுகள் பட்டு கொண்டிருக்கிறார் அன்புக்குரியவர்களே. ஆகவே தான் மகன் சொன்ன மாத்திரமே நம்ம எங்கே கை வைக்கணும்? இருதயத்துல கை வைத்து சொல்கிறோம், அன்பே கடவுளாக இருக்கிறார் என்று சொல்லி. தூய ஆவியானவர் என்று சொன்ன மாத்திரமே தோள்பட்டையில கை வைக்கிறோம். நமக்கு நன்றாகவே தெரியும், தோள்பட்டை வலிமைக்கு அடையாளம், ஆற்றலுக்கு அடையாளம். ஆகவேதான் தூய ஆவியானவர் நமக்கு ஆற்றலை தருகிறார், வல்லமையை தருகிறார். நாம் நடப்பதற்கும் படுப்பதற்கும் நாம் ஓடி விளையாடுவதற்கும் எங்கு சென்றாலும் தூய ஆவியானவருடைய துணை வேண்டும், பலம் வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் என்ன செய்யறோம்? தோள்பட்டையில கை வைக்கிறோம். அப்ப மகன் சொன்னா என்ன வரணும்? அன்பின் கடவுளாக இருக்கிறார். அந்த அன்பின் கடவுள் நமக்கு இன்றைய நற்செய்தி பகுதியில கட்டளையை தருகிறார். பாருங்க, பழைய ஏற்பாட்டு புத்தகத்தில் அநேக கட்டளைகள், மோசேயினுடைய பத்து கற்பனைகளை அவர்கள் அநேக கற்பனைகளாக பிரித்து பின்பற்றினார்கள். அதெல்லாம் சுருக்கி ரெண்டே ரெண்டு கட்டளையா மாத்திட்டார். எத்தனை கட்டளை? ரெண்டே ரெண்டு கட்டளை. என்ன கட்டளை? கடவுளை அன்பு செய், உன்னை நீ நேசிப்பதை போல பிறரை நேசி. எவ்வளோ ஈஸி பாருங்களேன். இதை செஞ்சா போதும் நீ விண்ணரசுக்குள்ளார வந்துருவ. ஆனால் இது ரெண்டும் செய்ய முடியுதா? பல வேளையில நம்ம இந்த ரெண்டு கட்டளைகளையும் பின்பற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில போகிறோம். துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், சோதனைகள் வந்து அப்படின்னு கடவுளே உனக்கு கண்ணு இருக்குதா, காது இருக்குதா, மூக்கு இருக்குதா, எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை, எனக்கு மட்டும் ஏன் இந்த வேதனை? கடவுளுடைய அன்பிலிருந்து விலகிச் செல்கிறோம். பிறரை நேசிக்க சொல்கிறார். நம்மை நேசிப்பது போல பிறரை நேக்க நேசிக்க சொல்கிறார். சாதாரணமாக அன்புக்குரியவர்களை, ஒரு ஹோட்டலுக்கு போனால் ஒருத்தர் ஒரு எவ்வளோக்கு சாப்பிடுவோம்? ஒரு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு சாப்பிடுவோம்னு வச்சுக்கோங்களேன். நல்லா மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி இதெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு ஹோட்டல்லேருந்து வெளியில் வருவோம். ஒரு முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா சாப்பிட்டுட்டு ஒரு ஆள் சாப்பிட்டுட்டு வெளியில் வருவோம். ஒரு முடியாதவர், ஒரு ஏழை, அம்மா தாயே பசிக்குது அப்படின்னு கையை எட்டி நிற்பார். நம்மளால் உதவி செய்ய முடிகிறதா? முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ஆண்டவர் நமக்கு சாப்பாடு கொடுத்தாரு. ஒரு பத்து ரூபா ஏழைக்கு வெளியில் நம்மளால் உதவி செய்ய முடிகிறதா? என்னை நேசிப்பதை போல எனக்கு பசிச்சிச்சு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு சாப்பிட்டேன், அவருக்கு பசிக்காதா? அதுக்காகத்தானே உங்களையும் என்னையும் ஆண்டவர் உயிரோடு வச்சிருக்கிறார். இன்றைய நாளிலே நீங்களும் நானும் உயிரோடு இருப்பது எதற்காக? நாம் செய்த தர்மங்களின் பொருட்டுத்தான் அன்புக்குரியவர்களே. ஏதோ ஒரு காரணத்திலே உங்களுடைய தலைமுறை ஏதோ தர்ம காரியங்கள் செய்திருக்கிறார்கள். நமக்கு வருகிற ஆபத்திலிருந்து ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுக்கிறார் என்றால் எதுவும் தற்செயலாக நடப்பது கிடையவே கிடையாது. இயேசுவுக்கே புகழ். எதுவுமே தற்செயலாக நடப்பது கிடையாது. இன்னைக்கு இங்க இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறீங்கன்னா அது கடவுளுடைய ஆற்றல், கடவுளுடைய திட்டம். அன்புக்குரியவர்களே, இந்த இடத்துல இந்த மறையுறை நடக்க வேண்டும் என்று கடவுளுடைய திட்டம். ஆகவே எதுவும் தற்செயலாக நடப்பது கிடையவே கிடையாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக திரும்பி வா, திருந்தி வா. நீங்க பாருங்க, இந்த வசனத்திற்கு ஏற்ப விவிலியத்துல ஒரு கதாபாத்திரம் இருக்குது. இயேசுவினுடைய அன்பில் இருந்து, தந்தையினுடைய அன்பில் இருந்து, கடவுளுடைய அன்பில் இருந்து பிரிந்து சென்றவன் மீண்டும் கடவுளோடு இணைகிறான். எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு நிகழ்வை ஆண்டவர் வெளிப்படுத்தி காட்டுகிறார். என்ன நிகழ்வு என்றால், ஊதாரி மைந்தன், பிராக்டிக்கல் சன் என்று சொல்லுவார்கள். நீங்க பாருங்க, இந்த உவமானத்துல நம்ம நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்கலாம். சிறப்பா இந்த நற்செய்தி பகுதியின் வழியாக அன் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பின் கட்டளையை எவ்வாறு பின்பற்றுவது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். முதலாவது, ஒரு தந்தைக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். ஒருத்தன் மூத்தவன், இன்னொருத்தன் இளைஞவன். பாருங்களேன், மூத்தவன் யாரை குறிக்கிறான் என்றால் யூத மக்களை குறிக்கிறான். இரண்டாவது மகன் யாரை குறிக்கிறான் என்றால் புற இனத்தாராகிய நம்மை குறிக்கிறான். மூத்தவனை விட்டுருவோம், இளைய மகன் தந்தையிடம் வருகிறான். அப்பா, என் சொத்தை எனக்கு கொடு. சொத்தை கொடுன்னு சொன்ன மாத்திரமே அவன் என்ன சொன்னானா, ஒரு தந்தை இறந்த பிறகுதான் தம்முடைய சொத்தை பிள்ளைகளுக்கு கொடுப்பார். அப்ப மகன் என்ன முடிவு பண்ணிட்டான், எனக்கு நீ வேணாவே வேணாம், செத்து போ, தொலைஞ்சு போ, உன் உறவே எனக்கு வேணாம், ஒட்டும் வேணாம் உறவும் வேணாம், சொத்தை முதல்ல குடியா, சும்மா அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காத. கேட்ட மாத்திரமே தந்தை என்ன செஞ்சாரு, அப்பா வேணாண்டா தங்கம், போயிடாதடா, அப்பெல்லாம் அடிபடுவ. கேட்ட மாத்திரமே என்ன செஞ்சாரு தந்தை, சொத்தை கொடுத்தாருங்க.
எதுவுமே டைலாக்ஸ்லாம் கொடுக்கவே இல்லை. ஏன் தெரியுமா? தந்தைக்கு நல்லாவே தெரியும், நீ போற போகும்போது நல்லா பர்ஃப்யூம்ஸ்லாம் நல்லா போட்டு கம்ம கம்ம கம்மன்னு கையிலலாம் பணத்தை எடுத்துக்கிட்டு சூப்பராக போகிற, திரும்பி வரும்பொழுது நாத்தத்தோட வர போகிறேன்னு எனக்கு நல்லா தெரியும், அசிங்கப்பட போகிற, மொத்து போட போகிற எனக்கு நல்லா தெரியும், அதனால இந்தா கண்ணு சொத்து தூக்கி கொடுத்துட்டாரு. நடக்க போகிறது தந்தைக்கு நல்லாவே தெரியும். திரும்பி நீ எப்படி வரப்போற, அசிங்கப்பட்டுத்தான் வரப்போகிறாய் என்பதை தந்தை நன்றாக அறிந்து வைத்ததன் காரணமாக இந்தாப்பா உன் சொத்து பத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போ, சந்தோஷமா போ, அல்லாயிருன்னு வாழ்த்தி அமைச்சார். நெடுந்தூரம் பயணம் மேற்கொண்டான். தந்தையினுடைய உறவிலிருந்து அவன் பிரிந்து சென்று விட்டான், பிரிந்து போயிட்டான். அங்க போய் நண்பர்களோடு தவறான பழக்கங்களில் ஈடுபட்டு அவன் அவனுடைய சொத்து பத்துக்களை எல்லாம் பாழாக்கி அவன் கஷ்டப்படுகிற நேரத்தில் ஆண்டவர் பஞ்சத்தை உண்டாக்கினார். விவிலியத்திலே பஞ்சம் என்கிற வார்த்தை வருகிறதோ அதெல்லாம் ஆண்டவருடைய வசனம் இல்லாதது. கடவுளுடைய வார்த்தை இல்லைன்னா அந்த இடத்துல என்ன இருக்கும்? பஞ்சம் இருக்கும், கஷ்டம் இருக்கும். உங்க வீட்டில் கடன் பிரச்சனையா? என்ன இல்லைன்னு அர்த்தம்? ஜபம் இல்லை. உங்க வீட்டில் நோய் நொடி வியாதி எல்லா கஷ்டமும் இருக்குதா? என்ன இல்லை? ஜபம் இல்லை, கடவுளோடு இணைந்த நிலையில இல்லை, வார்த்தை இல்லை, வசனம் இல்லை. அதுதான் முக்கிய காரணம். அந்த இடத்துல ஆண்டவர் பஞ்சத்தை உண்டாக்குகிறார். வார்த்தை வசனம் இல்லை. அவன் இறுதியாக பன்றி மேய்ப்பதற்கு போகிறான். அந்த இடத்துல அந்த பன்றியினுடைய உணவை உட்கொள்கிறான். நாத்தமும் படிச்சிருச்சு, முடிஞ்சு போச்சு, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டனே, ஐயோ என் தந்தை கிட்ட எஜமா மாதிரி கால் மேலே காலை போட்டு சும்மா உட்காந்துருந்தனே, இப்படி பன்றி மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேனே, பன்றியினுடைய உணவு சாப்பிடக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டேனே, அது கூட எனக்கு கிடைக்கலையே, எவ்வளோ பெரிய யூட்டன் பாருங்க. திரும்பி வரான் தந்தைகிட்ட. திரும்பி வந்த உடனே இதுதாங்க கிளைமேக்ஸு. இந்த இடத்துல தான் ஒரு அற்புதம் நடக்க போகுது. நீங்க பாருங்க, நான் முன்னாடியே சொன்னேன், நீ திரும்பி வருவ, திருந்தி வருவ அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் தந்தை என்ன செஞ்சாரு? அமர்ந்து பார்த்து கொண்டே இருந்தார். எப்ப வருவ, எப்ப வருவ, எப்ப வருவ, எப்ப வருவ, நீ வருவன்னு தெரியும், ஆனா எப்ப வருவன்னு தந்தைக்கு தெரியாது. ஆகவே தந்தை அமர்ந்து உன்னை கவனித்து கொண்டே இருந்தார். வரான், திரும்பி வரான். எப்படி வந்தான்? நாத்தத்தோடு வந்தான். தந்தை சொன்ன மாதிரியே அசிங்கப்பட்டு மொத்துப்பட்டு வெக்கப்பட்டு எல்லா விஷயத்தையும் வரான். வந்த மாத்திரமே ஒரு அற்புதம் நடக்க போகுது. நல்லா கவனிங்களேன். தந்தை ஓடி போய் அரவணைத்து கொடுத்தாரு பாருங்க ஒரு முத்தம். அட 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 அட, யூதாஸ் கொடுத்த முத்தம் அல்ல அன்புக்குரியவர்களே, கடவுள் தந்த முத்தம். அது சமாதானத்தின் முத்தம், அன்பின் முத்தம். மீண்டும் ஒருவன் தந்தையோடு இணையும் பொழுது அவனுக்கு சமாதானத்தின் முத்தத்தை ஆண்டவர் தருகிறார். அந்த குடும்பம் சமாதானம் பாடுகிறது, அந்த குடும்பம் மகிழ்ச்சியிலே திளைத்து போகிறது. கடவுளுடைய முத்தம். ஆணி கொண்ட உன் பாயங்களில் அன்புடன் முத்தி செய்கின்றேன். அன்பின் முத்தம் அன்புக்குரியவர்களே, கடவுள் முத்தி செய்கிறார், முத்தம் கொடுக்கிறார். மகன் திரும்பி வந்த மாத்திரமே. அப்ப கடவுள் அந்த சமாதானத்தின் முத்தம் அன்பின் முத்தத்தை வெளிப்படுத்துகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக என்ன காரியம்னா, அவனுக்கு உடை கொடுக்கிறார். இந்த உடை உடுத்திருக்கிறல்ல, இது என்ன குறிக்கிறது? தூய ஆவியானவரை கொடுத்திருக்கிறது குறிக்கிறது. அன்புக்குரியவர்களே, நீ பழைய பாவ ஆடையிலிருந்து நீ தூய ஆவியானவர் என்கிற ஒரு புதிய ஆடையை நீ அணிந்து கொள்கிறாய் என்று சொல்லி ஆண்டவர் பரிசுத்த ஆடையை அவனுக்கு அளிக்கிறார். மூன்றாவதாக அவனுடைய கைகளில் கணையாளியை அணிவிக்கிறார். அன்று யோசேப்புக்கு அளித்த அதே கணையாளி, நீ ஆளுநராக இதோ இந்த எகிப்து தேசத்தை நீ ஆட்சி செய் என்கிற அந்த ஆளுகை, நீ மீண்டும் இழந்த அதிகாரத்தை நீ பெற்றுக்கொண்டாய் என்பதற்கு அடையாளமாக கணையாளியை கொடுக்கிறார். அதிகாரத்தை மீண்டும் தருகிறார். இறுதியாக காலணி கொடுக்கிறார், செருப்பு கொடுக்கிறார். பாருங்களேன், எவ்வளவு பெரிய அற்புதம். நீ நற்செய்தி அறிவிக்க தயாராகி விட்டாய், நீ திருந்தி விட்டாய், திரும்பி விட்டாய், இறைவனிடம் அடைக்கலம் புகுந்து விட்டாய். இனி வாதை உந்தன் கூடாரத்தை ஒருபொழுதும் அணுகாது, நெருங்காது என்று சொல்லி தந்தை அவனை அரவணைத்து மீண்டும் தன்னுடைய ஏதேன் தோட்டத்தில் அவர் சேர்த்துக் கொள்வதை நம்மால் பார்க்க முடியும் அன்புக்குரியவர்களே. ஆகவே தான் தந்தையினுடைய அன்பிலே நாம் நிலைத்து நிற்க வேண்டும். இவ்வளவு பெரிய அற்புதம். தந்தையினுடைய அன்பிலிருந்து நீங்கள் விலை சென்று விட்டால், கடவுளை நேசிக்காவிட்டால், பிறரை நேசிக்காவிட்டால் நம்முடைய வாழ்க்கையும் நாற்றம் எடுத்து போகும் என்பதை நாம் அறிந்து கொண்டு தொடரும் திருப்பலியில திரும்பி வருவோம், திருந்தி வருவோம். எல்லா சூழ்நிலையிலுமே கடவுள் ஒருபொழுதும் பாவிகளை வெறுப்பதல்ல, மாறாக அவர் பாவத்தை தான் வெறுக்கிறார். நீ எப்பேற்பட்ட பாவியாக இருக்கலாம், ஆனால் தந்தை உன் பாவங்களை எல்லாம் அகற்றி, மகனே இன்னைக்கு மனம் திருந்த மாட்டாயா, மனம் வருந்த மாட்டாயா, மனம் திருந்த மாட்டாயா? எவ்வளவு பெரிய ஏக்கம் பாருங்களேன். கரம் விரித்து காத்திருக்கிறார். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லாரும் என்கிட்ட வாங்க, ஓடி போகாதீங்க, எங்கெங்கேயோ ஓடி போகாதீங்க, என்கிட்ட வாங்க, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன், மகிழ்ச்சியை தருகிறேன், எல்லா ஆசீர்வாதமும் என்கிட்ட இருக்குது. கரம் விரித்து காத்திருக்கிறார். நம்மளாம் ஏசப்பாவை இவ்வளோதான் பிடிக்கும், ஆனால் அவருக்கு எவ்வளோ தெரியுமா பிடிக்கும்? அங்கே பாருங்க, கையை இப்படி காட்டுறாரு, எனக்கு உன்னை எவ்வளோ பிடிக்கும், இவ்வளோ பிடிக்கும் என் மகனே, என் மகளே என்று சொல்லி. ஆகவே தொடரும் திருப்பலியிலே நாம் ஜெபிப்போம். நம்முடைய குடும்பத்தில் இந்த உலக மாய ஜாலங்களுக்குள் சிக்கி கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். பொறுப்பற்று கிடைக்க கிடைக்கின்ற நம்முடைய பிள்ளைகள், அவர்களுக்காக ஜெபிப்போம். பெண்களுக்காக ஜெபிப்போம். படிக்கின்ற குழந்தைகளுக்காக ஜெபிப்போம். இப்பெல்லாம் சின்ன குழந்தைங்க முத கொண்டு இந்த உலக ம கவர்ச்சிகளுக்குள் சிக்கிக்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை இழந்து போகிறார்கள். அவர்களுக்காக ஜெபிப்போம். அனைவரும் திரும்பி வர வேண்டும், திருந்தி வர வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்போம். நல்லா இயேசு என்னென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமென்.